வேதா விக்ரம் எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. போட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அங்க சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்க ஒய்ஃப் உங்களை நல்லா திட்டிகிட்டே இருப்பாங்க, ஆனா நீங்க அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி விக்ரம் அமைதியா இருக்காரு. வேதா பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. ஆமா, நீங்கெல்லாம் ஒரு புருஷனா ஒரு பீச்சு, ஒரு பார்க், ஒரு சினிமா ஏதாச்சும் கூட்டிட்டு போயிருப்பீங்களா? ஆசையா ஒரு புடவையாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? ஒரு மல்லிப்பூவாவது வாங்கி கொடுத்துருப்பீங்களா? நீங்கெல்லாம் புருஷனா? சி, புருஷன் சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க பாடு திட்டிகிட்டே இருக்காங்க. அப்படியே விக்ரம் அமைதியா இருக்காரு. இதை பார்த்தோன்னே காவேரிக்கு பயங்கரமா கோவம் வருது. கிட்ட வராங்க. என்ன வேதா, என்ன பேசிட்டு இருக்க மாப்பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா இது ஜஸ்ட் ஃபன்மா, நீ போமா அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. அதெல்லாம் போக முடியாது, நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு காவேரி சொல்றாங்க. அவர் அதெல்லாம் செய்வாருன்னு அங்க இருந்து கஜா வராங்க. என்ன நீ என் பையனை ஏதாவது சொல்லிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமா சண்டை போடுறாங்க. அங்க இருக்க சேர் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு கஜா உடைக்கிறாங்க. நீ என்ன உடைப்ப, நானும் நல்லா உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் போட்டு உடைக்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மாத்தி மாத்தி பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஐயோ என்ன இது போட்டியா இல்ல வேற ஏதாவது, அங்க என்ன கலவரம் நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கவர் சொல்றாரு. சரி சரி போதும் போதும், நீங்க சண்டை போட்டதெல்லாம் கொஞ்சம் அமைதியா உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நெக்ஸ்ட் போட்டி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன தெரியுமா, ஃபுல்லா சேர் அடுக்கி வச்சிருவோம். அங்க பக்கத்துல உட்காரணும். நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அது சரியா இருந்தா பக்கத்துல உட்காரணும், சரி இல்லைன்னா ஒரு சேர் தள்ளி உட்காரணும் அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து கஜா சொல்றாங்க, வாங்க வாங்க நாம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய் உட்கார்றாங்க. அப்போ அவங்க கொஸ்டின் கேட்கறாங்க, உங்களுக்கு உங்க வீட்டுக்காரர் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கஜா அப்படியே தள்ளி உட்கார்றாங்க. அவள் தான் போட்டியில நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் எழுந்து வந்துட்டாங்க. அதே மாதிரி காவேரி அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் போய் உட்கார்றாங்க. அதே மாதிரி அவங்களும் தோத்துட்டாங்க. சரி நெக்ஸ்ட் யார் வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. வேதா விக்ரம் ரெண்டு பேரும் போங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருமே போய் உட்கார்றாங்க. அப்ப அவங்க கொஸ்டின் கேட்கறாங்க, உங்களுக்கு எப்பயாவது உங்க வீட்டுக்காரர் நீங்க ரசிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்போ நினைச்சு பாக்குறாங்க. அப்படியே வேதா நான் நடந்த எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலயே உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி விக்ரம கேட்கறாங்க, உங்க ஒய்ஃப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் நகர்ந்தே போகல, அப்படியே பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நிறைய கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. எல்லாத்துக்குமே கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஓகே பிரைஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா விக்ரம் ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு பிரைஸ் தராங்க. அதை வாங்கணும்னே அவ்வளோ சந்தோஷம். காவேரி கஜா எல்லாருமே சொல்றாங்க, பாத்தீங்களா என்னோட மருமக என்னோட பையன் ரெண்டு பேரும் சூப்பர் ஜோடின்னு பிரைஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா ஆமா ரொம்ப சந்தோஷப்படாத, என் பொண்ணு தானே நல்லா பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. மறுபடியும் சேர்ந்து ரெண்டு பேருமே சண்டை போடுறதுக்கு போறாங்க. அம்மா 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 நீங்க ரெண்டு பேரும் தயவு செய்து வாயே திறக்காதீங்க, நீங்க போட்ட சண்டையெல்லாம் போதும், போயிடுங்க தயவு செய்து, அவங்க பிரைஸ் வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அமைதியா இருக்காங்க. தன்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜெயிச்சிட்டிங்களா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப ஹக் பண்ணிக்கிறாங்க. போட்டியெல்லாம் முடிஞ்ச உடனே விக்ரம் கேட்கிறாரு, என்ன உனக்கு பிடிக்குமா, உனக்கு நான் எதுவுமே செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆமா நான் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்றாங்க. ஏதோ தெரியாம பிரைஸ் கொடுத்துட்டாங்க, உங்களுக்குலாம் பிரைஸ்லாம் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஓவரா பேசுற நீ அப்படின்னு சொல்லிட்டு வேதா விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டு கத்திக்கிறாங்க. என்னங்க என்னங்க இங்க போட்டியே முடிஞ்சிச்சுங்க, நீங்க போங்க வீட்டுல போய் சண்டை போட்டுங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க.
தன்வி சொல்றாங்க விக்ரம் வேதா ரெண்டு பேர்கிட்டயுமே, அம்மா அப்பா ரெண்டு பேருமே சூப்பர் கலக்கிட்டீங்க, ஜோடி போட்டு நல்ல ப்ரைஸ்லாம் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்வி சொல்றாங்க. ஆமாம்மா எல்லாமே உன்னால தான் அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு தன்வி வீட்டுக்கு வராங்க. கஜா காவேரி எல்லாருமே அங்கேருந்து வராங்க வீட்டுக்கு.